ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது திருடனின் செருப்பு. தெனாலிராமனும் கிருஷ்ண தேவராயரும் ஒரு நாள் நகர்வலம் போயிட்டு இருந்தாங்க. அப்போது கிணத்துக்கு பக்கத்தில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு. உடனே அரசர் என்னன்னு விசாரிச்சார். உடனே அங்கே இருந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, இங்கே நீர் இறைக்கிற வாளி அடிக்கடி காணாமல் போகுது, புது வாளி வாங்கி வச்சாலும் யாரோ திருடிட்டு போயிடுறாங்கன்னு சொன்னார். இதை கேட்ட அரசர் tenali raman கிட்ட அந்த திருடனை கண்டுபிடிக்க சொன்னார். உடனே அந்த கிணத்து பக்கம் போன tenali raman நிறைய காலடி தடங்கள் இருக்கிறத பார்த்தாரு. உடனே, அரசே, இந்த காலடி தடத்துல இந்த ஒரு காலடி தடம் மட்டும் வேகமா வந்துட்டு வேகமா போன மாதிரி தெரியுது, அதனால இந்த காலடி தடம் திருடனோட தான் இருக்கலாம்னு சொன்னார். அதுக்கு அரசர் சொன்னாரு, அது சரி தெனாலிராமா, ஆனா அந்த திருடனை எப்படி கண்டுபிடிக்க போறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு tenali raman சொன்னாரு, அரசே, நம்ம அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற செருப்பு தைக்கிறவரை கூட்டி வந்து இந்த காலடி தடத்துக்கு ஏற்ற செருப்பை செய்ய சொல்லுவோம். அ அதை இந்த கிராமத்துல இருக்கிற எல்லாரையும் போட சொல்லுவோம். யார் யாருக்கெல்லாம் செருப்பு பொருந்துதோ அவங்கள நம்ம பாதாள சிறையில வச்சு விசாரிச்சா உண்மை தெரிஞ்சிடும்னு சொன்னார். உடனே அந்த செருப்பு தைக்கிறவரை அங்க கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அவரும் அந்த காலடி தடத்தை அளவெடுத்தாரு. அவர் செருப்பு தைக்க ஆரம்பிக்கும்போது tenali raman மெதுவா அவர் காதுகிட்ட என்னமோ ரகசியம் சொன்னாரு. அதுக்கப்புறமா அவர் ஒரு செருப்பை செஞ்சு முடிச்சாரு. உடனே அரசர் ஒவ்வொருத்தரா இந்த செருப்பை போட்டு பாருங்கன்னு சொன்னாரு. அதுக்கு tenali raman சொன்னாரு, அரசே, இந்த செருப்பு நல்லவங்க காலுக்கு கூட பொருந்தலாம், அவங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கக்கூடாது, அதனால நாம இந்த சோதனைய தனி அறையில வச்சு பண்ணலாம்னு சொன்னார். உடனே அரசரும் சரின்னு சொன்னார். கிராம மக்கள் ஒவ்வொருத்தரா அந்த செருப்பு வச்சிருந்த அறைக்குள்ள போயிட்டு செருப்பை போட்டு பார்த்துட்டு வெளியே வந்து அங்கிருந்த அரசர்கிட்டையும் tenali raman கிட்டையும் ரகசியமா, அரசே, எனக்கு அந்த செருப்பு சேருதுன்னு சேருது, ஆனா நான் திருடன் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அந்த செருப்பு பொருந்துச்சு. உடனே அரசருக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வந்துச்சு. அப்பத்தான் ஒரு ஆள் வந்து, எனக்கு அந்த செருப்பு சேரல, நான் திருடன் இல்லைன்னு சொன்னான்.
உடனே தெனாலி அவனை சிறைபிடிக்க சொன்னார். இதை பார்த்த எல்லாருக்கும் ஆச்சரியமா போச்சு. செருப்பு சரியா பொருந்தலைன்னா எங்க எல்லாரையும் விட்டுட்டு சரியா பொருந்தலைன்னு சொன்ன திருடனை எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு tenali raman கிட்ட கேட்டாங்க. அப்பத்தான் tenali raman சொன்னாரு, அரசே, நான் உங்ககிட்ட காட்டுன காலடிக்கும் திருடனுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நான் அந்த செருப்பு தைக்கிறவர் அளவு எடுக்கும்போது எல்லா மனிதனுக்கும் பொருந்துற மாதிரி பெரிய செருப்பா தைக்க சொல்லி ரகசியமா சொன்னேன். அதனால தான் எல்லோருக்கும் அந்த செருப்பு பொருந்துச்சு. ஆனா சின்ன கால் உடைய அந்த திருடன் தனக்கு மட்டும் பொருந்தலைன்னு பொய் சொன்னான். அதனால அவன்தான் திருடன்னு கண்டுபிடிச்சேன்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசர் மட்டும் இல்லாம அங்க இருந்த எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. Thank you குட்டீஸ், பாய்.